எங்களுடைய ஐக்கியம் பிதாவோடும் அவருடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவோடும் இருக்கிறது. பாருங்க, யோவானையா சொல்கிறார். யோவானையா யார்? இயேசுவின் மார்பிலே சாய்ந்தவர். அவர் சொல்றாரு பாருங்க, எங்களுடைய ஐக்கியம் பிதாவோடும் அவருடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவோடுமே இருக்கிறது. எங்களுடைய தேவைகளுக்கு, எங்களுடைய உதவிக்கு, எல்லாவற்றுக்கும் நாங்கள் தேவனை சார்ந்து கொள்கிறோம், இயேசுவை சார்ந்து கொள்கிறோம் என்று சொல்லுகிறார். ஆனால் இன்றைக்கு இருக்கிற விசுவாசிகள் தேவனை சார்ந்து கொள்வதில்லை, கிறிஸ்துவை சார்ந்து கொள்வதில்லை, ஊழியர்களை சார்ந்து கொள்கிறார்கள். நானும் அப்படி இருந்தேன். 10 ஆண்டுகள் அப்படித்தான் ஒரு தீர்க்கதரிசியை சார்ந்து இருந்தேன். அது ஆத்மா பிணைப்பு. இங்க யோவான் சொல்லுகிறார், என்னுடைய ஐக்கியம் பிதாவோடும் குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவோடும் இருக்கிறது. ஒவ்வொரு தேவ பிள்ளைகளுடைய ஐக்கியம் ஊழியர்களோடு அல்ல, இந்த உலக அரசாங்கத்தோடு அல்ல, அதிகாரிகளோடு அல்ல, ராஜாக்களோடு அல்ல, நம்முடைய பிதாவாகிய தேவனோடும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோடும் இருக்க வேண்டும் ஐக்கியம். எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை ஏறெடுப்பேன், வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை வரும் என்று தாவீது சொல்கிறார். இந்த உலகத்தில் இருக்கிற எந்த மனுஷனை நம்பாதீங்க, எந்த ராஜாவையும் நம்பாதீங்க, எந்த அரசாங்கத்தையும் நம்பாதீங்க, எந்த அதிகாரியும் நம்பாதீங்க, எந்த ஊழியரையும் நம்பாதீங்க, எந்த தீர்க்கதரிசி அப்போஸ்தலர் யாரையும் நம்பாதீங்க. ஒருவரை மாத்திரம் சார்ந்து கொள்ளுங்கள், அவர்தான் நம்முடைய இயேசு கிறிஸ்து.